Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம், அதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இந்த உயிர்த்தெழுந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. யாத்திராகமம் மூன்று இருபத்தி ஒன்று. அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை, நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, நானூத்தி முப்பது வருஷம் அடிமையாய் இருந்தார்கள் எகிப்து நாட்டுல. ஜனங்கள் பலுகி பெருக தொடங்கினார்கள். ஆனாலும் அவர்கள் அடிமை தொழிலையே செய்து கொண்டிருந்தார்கள். ஒழுங்கான தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, வேலைக்கு மேல வேலை. அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். தங்கள் சம்பளங்கள் அவளுக்கு வந்து சேரவில்லை. பயங்கரமா இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் ஆண்டவர் அவளுக்கு விடுதலை கொடுக்க ஆரம்பித்தார். அடிமைத்தனத்திலிருந்து அவளை வெளியே கொண்டு வர ஆரம்பித்தார். பாருங்க, அப்படி போகும்போது அவர் சொல்றார், நீங்க அப்படி நீங்க போகும்போது நீங்க வெறுமையாய் போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உண்மையிலே விடுதலையாக்கி அவர்களை வெறுமையாய் போகணாம என்ன பண்ணாங்க, எல்லாரும் எகிப்திலிருந்து ஒன்றை ஒன்று ஒவ்வொரு பொருளை எல்லாம் கேட்டு வாங்கினார்கள். அங்க வசனம் சொல்லப்படும் அடுத்த வசனத்துல வெள்ளி உடைமை, பொன்னுடைமை, அது மாத்திரம் இல்ல வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கேட்டு வாங்கினார்கள். பாருங்க, கொள்ளையிடுவீர்கள் என்று சொல்லப்படும். வெறுமையாக ஆண்டவர் அனுப்ப மாட்டார். ஏன்னா அவர் நீதி செய்கிற ஆண்டவர். அடிமைத்தனத்துல நானூத்தி முப்பது வருஷம் இருந்து அடிமையா இருந்த ஜனங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு யார் அவளை கண்டு கொள்ளவில்லை, யார் அவளுக்கு பக்கம் பேசுவதற்கு ஆள் இல்லை. ஜனங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவளுக்கு தாசின்னு சொல்ல ஆள் இல்லை. ஆனா கர்த்தர் அவர் இரக்கம் பாராட்டு சொல்றாரு, நீங்க எல்லாம் வெறுமையா போக மாட்டீங்க. இங்கிருந்து வெளியே போகும்போது வெள்ளுடைமைகள், பொன்னுடைமைகள், வஸ்திரங்கள், எல்லா பொருட்களை நீங்கள் என்ன செய்வீங்க, அவரிலிருந்து கொள்ளையடித்து கொண்டு பாருங்க, அவர்கிட்ட வாங்கிட்டு நீங்க போவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களில் என அனுக்கிரகம் செய்வார் என்று சொல்லி அங்கே மோசே சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளில் அருமையானவர்களே, அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்தாலே, அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்தாலே ஒரு பெரிய ஆசீர்வாதம். வெறுமையாய் கர்த்தர் உன்னை அனுப்ப மாட்டார். இந்த அருமையான கால வேளையில் அருமையானவர்களே, கர்த்தர் பாருங்க, நீங்க வருஷமெல்லாம் வேலை செய்து, நாட்களெல்லாம் வேலை செய்து, பாருங்க, வருஷங்களெல்லாம் வேலை செய்து நமக்கு வர வேண்டியதான நியாயமான கூலியும் வரவில்லை என்றால் நீ வரவில்லை என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருப்பீர்கள். என்னை வஞ்சித்து விட்டார் என்று சொல்லிக் கொண்டு ஆண்டவர் சொல்றாரு, நீ வெறுமையாய் போக மாட்டீங்க. நீங்க போகும்போது வெறுமையாய் போக மாட்டீர்கள். இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும்போது வெறுமையாய் போக மாட்டீர்கள். அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும்போது உங்களை உயர்ந்த நிலைமையிலே கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க வெறும் கையில போக மாட்டீங்க. போகும்போது ஒரு ஆசீர்வாதத்தோடு போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலுக்கு எப்படி நியாயம் செஞ்சாரோ அதே போல உங்களுக்கும் கர்த்தர் நியாயம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த கால வேளையில பாருங்க, யாக்கோபு தன்னுடைய மாமனார் வீட்டுல வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவனுடைய சம்பளத்தை ஏமாற்றி கொண்டே இருந்தான். பல தடவை ஏமாற்றினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் நீதி செய்கிறவர், அவனுக்கு வேண்டிய சம்பளத்தை கொடுக்க ஆரம்பித்தான். சம்பளம் மேய்க்கிற ஆடுகள் தான் பாருங்க, வரி வரியா இருக்கிற ஆடுகள் எல்லாம் உனது, ஒரு வரி இல்லாமல் காலம் என்னது என்று சொல்லி பிரிக்கப்படும் பொழுது அவன் வரி வரியான ஆடுகளை ஈணும்படி செய்து கர்த்தர் அவன் பக்கம் இருந்தார். அவன் பாருங்க, ஏமாற்றப்பட்டதுக்கு அதிகமாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். இதைத்தான் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே செய்வார். நீங்க பல வருஷமா ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்களோ, உங்களை வஞ்சித்து விட்டார்களோ, கொடுக்க வேண்டிய காரியத்தை கொடுக்காமல் விட்டார்களோ, உங்களுக்கு நீதி கிடைக்கவில்லையோ, ஆனால் நீங்கள் போகும்போது, நீங்கள் ஒரு நிலைமைக்கு போகும்போது, நீங்கள் வெளியே வரும்போது, அந்த அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வரும்போது நீங்கள் என்ன செய்யும்போது இல்லை, நீங்கள் வெறுமையாய் போக மாட்டீர்கள். ஒரு கை நிறைய கர்த்தர் கொடுத்து அனுப்புவார். சோதரம், அவர் நீதி செய்கிறார். இந்த காலவெளியில் உங்களுக்கு நீதி செய்ய வந்திருக்கிறார். நீங்க வெறுமையாய் இருக்க மாட்டீர்கள். ஜனங்கள் எகிப்துடைய கண்கள்ல தயவு கிடைக்க பண்ணுவார். உலகத்தின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவார். உங்களை ஏமாற்றியுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவார். அது ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். ஸோ அது இந்த நாட்களில் உங்களுக்கு செய்யும்படி கர்த்தர் வந்திருக்கார். நீங்க வெறுமையாக இருக்க மாட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஓ நான் பல வருஷங்கள் கஷ்டப்பட்டு வெறுமையாக இருக்கிறேன், ஒரு முன்னேற்றம் இல்லை, அடிமையாய் இருக்கிறது போல இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை வெறுமையாய் அனுப்ப மாட்டார். உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை உயர்த்தவே உயர்த்துவேன். எப்பொழுது அடிமைத்தன வீட்டை விட்டு நீ வெளியே வரீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உங்களை தேடுகிறது ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வாங்க. கர்த்தர் உங்களை அடிமைத்தனத்தை வெளியே எடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறார். நீ வெறுமையாக போக மாட்டா, வெறுமையாக இருக்க மாட்டாய். உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறீர்களா? அவர் நம்புறீர்களா? எப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்தார்களோ, கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தார்களோ, அப்பொழுதே ஆண்டவர் அவளை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். வெளியே வரும்போது நீ இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு பாவத்திலிருந்து வெளியே வரும்பொழுது கர்த்தர் அன்றைக்கே உன்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். நீ வெறுமையாய் போக மாட்டாய், நீ ஆசீர்வாதத்தின் பிள்ளையாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஓ இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தை, நீங்கள் போகும்போது வெறுமையாக போக மாட்டேன்னு சொல்லி அவளை ஆசீர்வதித்து எல்லா தங்க பொன் தன் தங்க உடைமைகள் வெள்ளி உடைமைகளை வாங்கி கொண்டு போகத்தக்கதாக எகிப்தின் ஜனங்களை கண்களை தயவு கிடைக்க பண்ணியதுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஏமாற்றத்தின் நிலைமையில இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு ஆண்டவரே அவர் வெளியே வரும்போது ஒரு பெரிய விடுதலையும் ஆசீர்வாதமும், விசேஷமாக ஆண்டவரே அவர் வெறும் கையாய் போகாதபடிக்கு ஆசீர்வதிங்க. இந்த வாசனங்களை ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க செபிக்கிறேன். வசனத்தை அனுப்பி ஆசீர்வதிங்க. பட்ட பாடுகள் போதும், கஷ்டங்கள் போதும், வறுமைகள் போதும், ஏமாற்றங்கள் போதும். வல்லமைக்குள் மறைத்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்து பெரிய காரியங்களை செய்யும் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். ஆண்டவரே புகழ் செபிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே உடைய வல்லமை எல்லா மக்களையும் நிரப்புவதாக. இந்த உயிர்த்தெழுந்த காலை வேளையிலே ஒரு ஆசீர்வாதத்தின் கரம் நீட்டப்படும்படி செபித்து ஒப்புக் கொடுக்கிறோம். தாழ்த்து இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வெளியே வரும்போது போகும்போது வெறுமையாய் போகலைன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். ஒப்புக்கொள்ளுங்க, பாவத்தின் காரியத்தில் வெளியே வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கையில் நிறைய கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். இன்னும் தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்கள். கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினமும் இந்த லோகோஸ் வார்த்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் சொந்த பந்தம் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.